திருவள்ளூரில் குடியிருப்புகளுக்கு அருகே இரண்டு டாஸ்மாக் மதுபான கடை மது போதையில் கொடுத்து விட்டு வரும் மர்ம நபர்கள் ஸ்ரீனிவாசா பர்னிச்சர் மெட்டல் மார்ட் கடையின் ஊழியரை வெளியே அழைத்து தாக்கும் கண்காணிப்பு கேமரா பதிவு வைரலாகி திருவள்ளூர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. திருவள்ளூர் தாலுகா காவல் நிலையத்திற்கு உட்பட்ட காக்களூர் ஆவடி செல்லும் பைபாஸ் சாலையில் பிரபல Srinivasa furniture and metal mart கடை இயங்கி வருகிறது. இந்த கடையில் நந்தகுமார் என்பவர் ஊழியராக பணியாற்றி வரும் நிலையில் கடந்த 9ஆம் தேதி இரவு 7.30 அளவில் கடைக்குச் சென்ற மர்ம நபர்கள் குடிபோதையில் கடைக்குள் புகுந்த தகராறு செய்ததுடன் ஊழியர் நந்தகுமாரை வெளியில் அழைத்து ஒருமையில் பேசி சரமாரியாக தாக்கும் கண்காணிப்பு கேமரா பதிவுகள் தற்பொழுது திருவள்ளூர் முழுவதும் வைரலாகி பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி உள்ளது. கடையின் அருகே உள்ள டாஸ்மார்க் கடையில் குடித்துவிட்டு கடைக்கு வந்து ஊழியரை தகாத வார்த்தையால் பேசி பயங்கரமாக தாக்கும் வீடியோ வெளியான நிலையில் திருவள்ளூர் பகுதியில் பணியாற்றும் கடை ஊழியர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் குடியிருப்பு பகுதிகள் அருகில் உள்ள காக்களூர் டாஸ்மார்க் கடையையும் அங்கிருந்து அகற்றி தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.